வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு நிலம் பத்திரப்பதிவுக்கு போகும் பொழுது அதில் ஏதாவது பில்டிங் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அதை கள ஆய்வு செய்ய வேண்டும். அதே ஒருவேளை இரண்டாவது கிரயமோ அல்லது மூன்றாவது கிரயமோ இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து பத்திரப்பதிவுக்கு கள ஆய்வு செய்ய வேண்டியது இல்லை. அதை பத்தின ஒரு சுற்றறிக்கையை பத்திரப்பதிவுத்துறை STAR 3.0 வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறை பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டு வராங்க. ஸோ TN registration page open பண்ணிட்டு இந்த சேவைகளில் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றறிக்கைகள்னு இருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சுற்றறிக்கை ஓப்பன் ஆயிரும். இங்கே STAR 3.0 பார்த்தீங்க அப்படின்னா 22 ஜனவரி 2026 அன்னைக்கு கட்டிட கள ஆய்வு இரண்டாவது மற்றும் தொடர் கிரயம் அடுக்குமாடி குடியிருப்புகள் தொடர்பாக ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பத்தி நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது இரண்டாவது மற்றும் தொடர் கிரயம், ஒருவேளை அந்த கிரயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓனர் மாத்துறாங்க, பத்திரப்பதிவு வந்து பதிவுக்காக மாத்துறாங்க, விற்கிறாங்க அப்படின்னா அது அப்பார்ட்மெண்ட்டோ அல்லது பிளாட்டோ இருக்குது அப்படின்னா அங்க ஒரு கட்டடம் இருக்குது அப்படின்னா அந்த கட்டடத்துக்கு கள ஆய்வு மேற்கொள்ள தேவையில்லை. இது என்னதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது செகண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனோ அல்லது தேர்ட் ரிஜிஸ்ட்ரேஷனோ ஃபோர்த் ரிஜிஸ்ட்ரேஷனோ இருக்குது அப்படின்னா அதுக்கு. ஸோ இதை வந்து 22/1/2025 தான் இந்த சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. கிரயம் உள்ளிட்ட உரிமை மாற்று ஆவணங்களில் மனையுடன் கட்டணமும் சேர்த்து உரிமை மாற்றம் செய்யப்படும் நிகழ்வுகளில் தமிழ்நாடு முத்திரை ஆவணங்களின் மதிப்பு குறைவு தடுத்தல் விதிகள் 1968 படி ஆவணங்களில் கட்டடம் குறித்த விவரங்களை மறைக்காமல் தெரிவிப்பதற்காக விதி 3(1A படி படிவம் 1A நிர்ணயம் செய்யப்பட்டது. மேலும் கட்டிடம் பொறுத்து சரியான மதிப்பினை தீர்மானிக்க கட்டிட களப்பணி மேற்கொள்வது குறித்தும் பல்வேறு காலகட்டங்களில் பார்வையில் காணும் சுற்றறிக்கையின் வழியாக விரிவான நெறிமுறைகள் வழங்கப்படுது. அதாவது நீங்க ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அங்கே ஏதாவது பில்டிங் இருந்தது அப்படின்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த பில்டிங்கோட வேல்யூ வந்து கம்மி பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்காக கள ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். மேற்குறிப்பிட்ட சுற்றறிக்கையின் தொடர்ச்சியாக கீழ்காணுமாறு புதிய நெறிமுறையை பிறப்பிக்கப்படுகிறது. அடுக்குமாடி குடியிருப்புகளில் கட்டடம் பெற்ற வீடுகள் இரண்டாவது மற்றும் தொடர் கிரைய ஆவணப்பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் நிகழ்வுகளில் கட்டிட களப்பணி மேற்கொள்ளப்படுவதனால் பதிவு அலுவலகம் மற்றும் ரூபாய் 50 லட்சம் அதற்கு மேற்பட்ட மதிப்பினை தாங்கிய ஆவணங்களில் குறிப்பிட்ட கட்டிடங்களை பொறுத்து களப்பணி மேற்கொள்ளும் நிகழ்வுகளில் உதவி செயற்பொறியாளருக்கு கூடுதல் பணிப்பளு ஏற்படுகிறது. அதாவது ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல் செகண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன், தேர்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் இப்படி ஓனர் வந்து மாத்திட்டே இருக்கிறாங்க. நீங்க வாங்குறீங்க, நீங்க ஒருத்தருக்கு விற்கிறீங்க, அவர் வாங்கி அவர் இன்னொருத்தருக்கு விற்கிறார் அப்படிங்கல ஒவ்வொரு டைம் போய் அந்த களப்பணி மேற்கொள்ள வேண்டும். அப்போ வந்து ஒர்க் லோடு அதிகமாகுது. அதற்கு அத்தகு ஆவணங்கள் மீது கட்டட ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு ஆவணம் திரும்ப வழங்கப்படுவதனால் ஆவணதாரருக்கு ஆவணம் திரும்ப கிடைப்பதில் கால விரயம் ஏற்படுகிறது. ஏன்னா டைமு வேஸ்ட் ஆகுது. அடுக்குமாடி குடியிருப்புகளை மறு விற்பனை செய்யும் போது கட்டுமான விவரங்களுடன் கார் பார்க்கிங், லிப்ட் போன்ற வசதிகள் இருப்பதாக தெரிவிக்கப்படும் ஆவணத்தை பொறுத்து கட்டட கள ஆய்வின்றி கட்டணங்களை கணக்கீடு செய்து பதிவு செய்து அன்றே ஆவணங்களை திருப்பி தரும் வகையில் மென்பொருள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஒருவேளை நீங்க வந்து அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அங்க கார் பார்க்கிங் இருக்கு, லிப்ட் எல்லாம் இருக்குது அப்படின்னு அந்த டாக்குமெண்ட்ல மென்ஷன் ஆயிருக்குது அப்படின்னா கட்டட கள ஆய்வின்றி அதுக்கு வந்து ஆய்வு செய்ய வேண்டியதில்லை, ஏன்னா ஏற்கனவே மென்ஷன் ஆயிருக்கு. கட்டணங்களை கணக்கீடு செய்து பதிவு செய்த அன்றே ஆவணங்களை திருப்பி தரும் வகையில் மென்பொருள் மாற்றம் செய்யப்படும் சாஃப்ட்வேர்ல கரெக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. எனவே அடுக்குமாடி குடியிருப்பு மறு விற்பனை ஆவணங்களில் மேற்குறிப்பிட்டுள்ள கார் பார்க்கிங் மற்றும் லிப்ட் போன்ற வசதிகள் இருப்பதை உறுதி செய்து ஆவணங்களை அன்றே திரும்பி வழங்கிட சர் பதிவாளர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. மேற்குறிப்பிடும் புதிய நடைமுறை 22/1/2026 தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. எனவே இந்த நடைமுறையின்படி பதிவு அலுவலர்களால் செயல்படுத்தப்படுவதை மண்டல துணை பதிவுத்துறை தலைவர், உதவி பதிவுத்துறை தலைவர் சரகம் மற்றும் நிர்வாக மாவட்ட பதிவாளர் ஆகியோர் திடீர் ஆய்வு மூலம் சரிபார்த்து இதனில் நடைபெறும் முறையினை பின்பற்ற தயாராக சர் பதிவாளர் மீது உரிய ஒழுங்கு நடவடிக்கையை மேற்கொள்ள அறிக்கை அனுப்பிவிடவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் கட்டப்பட்ட வீடுகள் இரண்டாவது மற்றும் தொடர் கிரைய ஆவணப்பதிவு செய்யப்படும் நிகழ்வுகளில் கட்டடக்கலை பணி தேவையில்லை என்று இந்த சுற்றறிக்கை வாயிலாக தெரிவிக்கப்பட்டுள்ளதால் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை பதிவு செய்த நாளே பதிவுத்துறை தலைவர் சுற்றறிக்கை எண் 55969/CS1/2013 நாள் 12/12/2018 பின்பற்றி பொதுமக்களுக்கு திரும்பி வழங்கிட வேண்டும். அதாவது என்னைக்கு ஆவணங்கள் ரிஜிஸ்டர் ஆகுதோ அன்றைய தினமே களப்பணி தேவையில்லாத ஆவணங்களை திருப்பி தர வேண்டும் சொல்லிட்டாங்க. இதனை சம்பந்தப்பட்ட தணிக்கை மாவட்ட பதிவாளர் உள் தணிக்கையின் போது சரி பார்த்திட வேண்டும். அதாவது ஆடிட் பண்ற டிபார்ட்மெண்ட் அன்றைய தினம் இவங்க டாக்குமெண்ட் வழங்கி இருக்கிறாங்களா இல்லையா இன்டர்னல் ஆடிட்ல செக் பண்ணி பார்க்க வேண்டும் சொல்லிக்கிறாங்க. இச்சுற்றறிக்கையினை பெற்றுக்கொண்டமைக்கான ஒப்புதலை பதிவு அலுவலர்கள், சர் பதிவாளர், தொடர்புடைய மாவட்ட பதிவாளர்கள் தொடர்புடைய துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கும் அனுப்பிவிடும். துணை பதிவுத்துறை தலைவர்கள் இதனில் ஒப்புதல் கோர்வை செய்யப்பட்ட விவரத்தினை மட்டும் பதிவுத்துறை தலைவருக்கு அனுப்பிவிட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுவதாக இந்த பத்திரப்பதிவுத்துறை தலைவர் 22/1/2026 அன்னைக்கு சைன் பண்ணிக்கிறாங்க. இது எல்லா ஆபீஸ்க்கும் போயிருக்கு. Sub register office, register office, அது இல்லாம சரக உதவி பதிவுத்துறை தலைவர், அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர் அலுவலகங்களுக்கு போயிருக்கு, ஆடிட் ஆஃபீஸ்க்கும் போயிருக்கு. ஸோ இனி எந்த ஒரு பில்டிங்காக இருந்தாலும் அதுக்கு ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு மட்டும்தான் களப்பணி தேவை. இரண்டாவது மற்றும் மூன்றாவது ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது அப்படின்னா, அதாவது கண்டினியூஷன், அதை வந்து பில்டிங் ஒருத்தர் விற்கிறாரு அப்படிங்கிற அந்த வாங்குபவருக்காக டாக்குமெண்ட் பண்ணும்போது களப்பணி தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.